Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எரேமியா பதினைந்து இருபது இருபத்தி ஒன்று. உன்னை இந்த ஜனத்திற்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகில் அநேகர் உங்களை பகைக்கிறவர்களாக இருக்கலாம். உங்களை தாழ்த்த பார்க்கிறவர்கள் மத்தியில் நம்முடைய தேவன் உங்களை உயர்த்த வல்லவர். எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் கண்கள் பார்க்க உங்களை வெண்கல அலங்கமாக்குவார். அவர்கள் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் உங்களுக்கு வருகிற எல்லா தீமையிலிருந்தும் வருகிற எல்லா விரோதமான காரியத்திலிருந்தும் எல்லா பொல்லாதவர்களின் கையிலிருந்தும் உங்களை பலவந்தப்படுத்துகிறவர்களின் கையிலிருந்தும் நம்மை பாதுகாப்பதற்காகவும் நம்மை மீட்பதற்காகவும் நம்மை இரட்சிப்பதற்காகவும் நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமேன்.